சாவச்சேரி வந்து அவ எனக்கு அடிச்சு தான் பெருப்பிச்சு இப்போ கொண்டு எம்பி ஆக்கி விட்டார். அந்த நேரம் விட்டுருந்தா பேசாம நான் போய் சாவச்சேரி எம்எஸ்ஆ படிக்க ஹாஸ்பிட்டல் பெயிண்ட் அடிச்சு போட்டு காலம் எட்டு மணிக்கு வந்து நான் அஞ்சு மணிக்கு வீட்டை போயிருப்பேன். பிடிஏல அரெஸ்ட் பண்றது சும்மா தலைவர்கிட்ட படத்தை போடுறன்றது சும்மா ஒரு ஆள் தெரியாம போடுறது இல்லை. நாங்கள் தொடர்ந்து செய்வோம். நீ அஞ்சு வருஷம் வேலை இருக்கு, அதுக்கான தான் எடப்பா பார்லிமெண்ட் அனுப்பினோம், கொழும்புல போயிருக்கிறது. இது சும்மா அதை ஊதி பெருப்பிச்சு நாங்கள் ஜிஎம்ஓ என்று கடைசியாக இப்போ எம்பி ஆக்கி போட்டு கடைசியாக அடுத்த பிரசிடென்ட் ஆக்குறாங்களோ தெரியாது. இப்போ நான் வந்து லீகலாக போகலாம் தானே, எந்த ஹாஸ்பிட்டல் எனி டைம் போய் எங்கள் டாக்டர் இல்லைன்னு கேட்கலாம். ஆனால் ஐஸ் அடிக்கிற ஆட்களுக்கு பிரச்சனை இருக்குது. பட் என்ன kethiswaran, Sathya doctor Sathiyamurthy, doctor Saman Pathirana எல்லாரையும் நாங்கள் சமன் பண்ணுவோம்.
வைத்தியர் archchuna அவர்களே, இப்போ ஒரு ஓரிரு நாட்களுக்கு முன்பு வடமராட்சி பகுதியில் சிறு பிள்ளைகளுக்கு உணவு பொதி கேட்டு அது ஒரு இரண்டு பேரை கைது செய்யப்பட்ட ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. இப்போ அதுக்கான குரல் கொடுப்பீங்களான்னு அந்த மக்கள் எங்கள்கிட்ட கேள்வி எழுப்பினாங்க. இது சம்பந்தமா
ஆமாம், இல்லை இல்லை அது வந்து பப் இப்போ நான் வந்து பப்ளிக் மெம்பர், அப்போ இப்போ பப்ளிக்ன்ற பிரதிநிதி. அது இப்போ ஒரு ஆளுக்கு யாராவது போலீஸ் அடித்தாலும் நான் அங்கே நிற்பேன். முக்கியமாக இந்த பிடிஏல அரெஸ்ட் பண்ணுற எல்லாமே இப்போ நான் சீனியர் போலீஸில் சீனியர்ஸோட கழிச்சிட்டு தான் வந்திருக்கேன் நான். அப்போ அந்த பிடிஏல அரெஸ்ட் பண்ணுறது சும்மா தலைவர்கிட்ட படத்தை போடுறன்றது சும்மா ஒரு ஆள் தெரியாமல் போடுறது. அதை பெருசாக்கி அரசியலாக்கி அதை கொண்டு பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி அன்றைய கத்த வலிக்கிட்டது. வடக்குக்கு ஒரு கிழக்குக்கு ஒரு சட்டம், போலீஸின் சட்டம் வேறு, தெற்குக்கு ஒரு சட்டம். அப்போ நான் தான் இல்லைன்னா இல்லை, நான் யாழ்ப்பாணத்து பிரதிநிதி. அனுர அரசாங்கம் வந்த அப்புறம் அனுரகுமார திசாநாயக்க his excellency president அரசாங்கம் வந்த அப்புறம் அப்படி ஒரு கம்ப்ளைண்டும் வரையில. இப்போ எல்லா போலீஸ்காரரையும் வச்சு ஒரு போலீஸ்காரரை வச்சுக்கொண்டு எல்லாரையுமே நாங்கள் ஜட்ஜ் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு ஜிஎஸ் செய்கிற பிள்ளையும் வச்சுக்கொண்டு முழு ஜிஎஸ் பிள்ளை முழு கவர்மெண்ட் செய்யல. அது நாங்கள் அங்கே போவோம், போய் கதைச்சிட்டு பப்ளிக் ஒப்பீனியன் என்னென்னு கேட்போம். இந்த விஷயம் எனக்கு தெரியாது. அதே நேரம் அங்கே ஜிஎஸ்ஐயும் கூப்பிட்டு கதைப்போம். கதைச்சிட்டு ரெண்டு பேர் எப்போவுமே அப்போ பிரச்சனை தீக்கத்தான் பார்க்கணும். பிரச்சனை எரிய பண்ணுற வளமே விழாலும் அரசியல்வாதி என்ன செய்யறேன்னு சொன்னால் இப்போ போலீஸோட இப்போ கதைச்சிட்டு வரணும். அதாவது போலீஸே சொல்லினோம், எங்களுக்கு ஆல்ரெடி சொல்லுவாங்க அரெஸ்ட் பண்ணுங்க டாக்டர், அரெஸ்ட் பண்ணுங்க போலீஸ் வந்து. போலீஸ் பப்ளிக் போய் சொல்லுவாங்க இவங்க ரெண்டு போலீஸ்காரர் அரெஸ்ட் பண்ணுறது நீங்க அடிங்கடாண்டு. அப்போ பர்டிகுலர்லேருந்து அடிச்சு கொண்டிருக்காங்க, பர்டிகுலர் ஹாஸ்பிட்டலில் பிரச்சனைன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் அங்கே ஆறு பேர் இருக்கணும், முக்கியமாக அங்கே பிரச்சார பீரங்கி ஒன்று வச்சிருக்கீங்க, எல்லார்ட்டையும் போய் கதைச்சிட்டு பிரச்சார பீரங்கியும் ஆட்லரி அடிக்கலான்னு சொன்னால் மட்டும் அந்த கதைங்க நான் அப்போ எடுத்து வச்சு பர்டிகுலருக்கு நான் போயிடல. அது இப்போ அங்கே ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அங்கே இருக்கிற ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கலைன்னா திருப்பி கடிதம் எழுதித்தாங்க எனக்கு. எல்லார்ட்டையுமே போனாங்க ஆக்ஷன் எடுக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு அது ஒரு நாள் வேலை
மற்றது முதல் முறை மக்களோட மக்களா நின்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இரவிரவா நின்று செய்யற விஷயம் எனக்கு புதுசா இருக்கு.
இல்லை. எனக்கு அந்த ரெண்டு மாதம் அந்த கோல் ஆன்சர் பண்ணினா என்ன கணக்கு கோல் வந்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்றால் doctor Archchuna Gmail dot com என் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், டிஆர்ஏஆர்ஜேயூஎன் டபுள் அதுக்கு இமெயில் பண்ணீங்கன்னா எனக்கு அது சும்மா கோல் எடுக்கிற ஆக்களுக்கும் ஹலோ எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களான்னு கோல் எடுக்கிற ஆக்களுக்கும் இங்கே வீடு இது வாங்குன்ற ஆக்களுக்கும் எனக்கு ஃபோன் நம்பரில் வித்தியாசம் பண்ணி பிடிக்கல. அது அப்போ இவ சும்மா அடிக்கிற ஆக்கள்கிட்ட கோல் விளாண்டால முக்கியமான ஆக்கள்கிட்ட கோல்களையும் நான் மிஸ் பண்ணிடுவேன். அதால் அவசரம் வந்தால் டிஆர்ஏஆர்ஜேயூஎன் டபுள்யூ அந்த இமெயிலுக்கு இமெயில் பண்ணீங்கன்னா நான் டப்புன்னு பார்ப்பேன். இவன் தம்பியும் எனக்கு இமெயில் பண்ணியிருந்தோன்னா தான் உடனே நான் பார்த்துருந்தேன். அப்போ அப்படி அவசரமானதில் இமெயில் பண்ணுங்க. லோக்கல் நம்பர் வந்து நோட் செவன் சிக்ஸ் நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு, அது லோக்கல் நம்பர். ஃபாரின் வாட்ஸ்அப்பை எடுக்கிறார்கள் நோட் டபுள் செவன் அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி நாலு. மாறி எடுத்தால் பிளாக் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு கோலை மேனேஜ் பண்ணக்கூடிய இருக்கும்.
இல்லை, நான் தொடர்ந்து செய்வேன். அஞ்சு வருஷம் வேலை இருக்குது, அதுக்கான தான் அப்போ பார்லிமெண்ட் அனுப்பினேன். கொழும்புல போயிருக்கிறதுக்கு.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் வந்து மருந்தெடுக்கிற இடத்துல வந்து ஸ்டாஃப் ஆக்கள் இல்லைன்னு சொல்லி ஒரு காணொலி ஒன்று நேற்று வந்திருந்தது.
ஓ ஓ ஓ ஓ
அது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி இதை நீங்கள் சொல்லுவீங்க.
ஓ எனக்கு தெரியும். அந்த வீடியோ பார்த்தனா அந்த வீடியோ எடுத்தாலும் எனக்கு அனுப்பியிருந்தா அவருடைய கதைச்சு நான் அவருக்கு கணக்கு த்ரெட்னிங் வருது, அடிப்பாங்க குத்துவம்னு சொல்லி ஏதோ த்ரெட்னிங் வருதுன்னு கேள்விப்பட்டேன். இப்படி ஒன்று இருக்கு. அப்போ பப்ளிக் இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிற ஓபிடியில் நீங்கள் என்ன வீடியோவும் எடுக்கலாம். அதில் இருக்கிற பேஷண்ட்ஸ் இந்த படத்தை போட்டு எடுத்து போட்டால் தான் பிரச்சனை. இப்போ அந்த எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சபடியாக, ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சபடியாக லீகலாக அந்த பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையும் செய்யலாது. மற்றது பின்னரம் நாலு மணி வரைக்கும் தான் எனக்கு தெரிய டாக்டர்ஸ் டியூட்டி. நாலு மணிக்கு டியூட்டி மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒவ்வொரு மாதிரி. அங்கே டாக்டர்ஸ் இல்லையான்னு பார்த்தா இல்லை, டாக்டர் மருந்து எழுதி கொடுத்துருக்கிறார், ஃபார்மசிஸ்ட்லேருந்து தான் அந்த ட்ரக் இல்லை. உண்மையாகவே எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்க பெரிய பிரச்சனைன்னு சொன்னால் ஃபார்மசிஸ்ட், எம்எல்டி அவையெல்லாம் சரியான குறைவு, எல்லாம் வெளிநாடு போயிட்டாங்க. அப்போ அதில் ஒரு ஆள் தான் ஓடி ஓடி அங்கங்கே வேலை செய்கிறது. அப்போ போய் பார்க்க வேணும். நினைக்கிறேன் டாக்டர் திவார் தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பொறுப்பு, திவாரனாண்டு. அந்த ஹாஸ்பிட்டலில் இப்போ கடைசி இப்போ கார்டு ரிவிஷன் பண்ணியிருக்கணும், ஃபார்மசிஸ்ட் கேட்டிருக்கணுமா, ஆர்டிஹெச்எஸ் ஃபார்மசிஸ்ட் கொடுத்துருக்கிறாரா, அதுக்கு ரிப்ளை பண்ணிக்கணும்னு எல்லாத்தையும் பார்க்கணும். இப்போ அடுத்த வீச்சுக்கு ஃபார்மசிஸ்ட்டை இல்லைண்டு ஃபார்மசிஸ்ட் வீட்டை போட்டாருன்னு சொல்லி நாங்கள் தெரியாமல் கூட சொல்லக்கூடாது. போய் பார்ப்போம். அதை போய் பார்த்துட்டு நான் திவாரனாக எடுத்து நான் ஆன்சர் பண்ண கோல் போய் பார்த்துட்டு அதில் ஃபார்மசிஸ்ட் குறை வேண்டாப்பு. ஜாஃப்னா டிஸ்ட்ரிக்டில் எத்தனை ஃபார்மசிஸ்ட் இருக்குது, யாழ்ப்பாணத்தில் எத்தனை பேர் எக்ஸ்ட்ராவாக வேலை செய்யணும், யாழ்ப்பாணத்தில் சில நேரம் ஐஸ் அடிக்கிறது வளமையாகவே. ஆனால் பெரிய பெரிய எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனில் வந்து ஃபார்மசிஸ்ட் இல்லை. இப்போ சங்கானை எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இனி அந்த நாங்கள் ஒரு இஷ்யூ ஆக்காமல் இனி வந்து ப்ரொஃபஷனலாக ஹாஸ்பிட்டல் டிரெக்டரையும் கூப்பிட்டு கதைச்சு அது பிறகு ஏதாவது சோர்ட் அவுட் பண்ண பார்க்கணும். இந்த இஷ்யூவை வந்து இனிமேல் நடக்காமல் சோர்ட் அவுட் பண்ண பார்க்கணும். இதை ஊதி பெருப்பிக்க கூடாது. இப்போ சாவச்சேரி வந்து அவை எனக்கு அடிச்சு தான் பெருப்பிச்சு இப்போ கொண்டு எம்பி ஆக்கி விட்டார். அந்த நேரம் விட்டுருந்தா பேசாமல் நான் இப்போ சாவச்சேரி எம்எஸ்ஆ படிக்க ஹாஸ்பிட்டல் எல்லாம் பெயிண்ட் அடிச்சு போட்டு காலை எட்டு மணிக்கு வந்து நான் அஞ்சு மணிக்கு வீட்டை போயிருப்பேன். இது சும்மா அதை ஊதி பெருப்பிச்சு நாங்கள் ஜிஎம்ஓ என்று கடைசியாக இப்போ எம்பி ஆக்கி போட்டு கடைசியாக அடுத்த பிரசிடென்ட் ஆக்குறாங்களோ தெரியாது. அதே மாதிரி இப்போ இந்த மந்திக விஷயமும் நான் நினைக்கிறேன், இது ஷார்ட்டேஜ் இருக்குது, ஸ்டாஃப் ஷார்ட்டேஜ் பயங்கர பிரச்சனை. அதுக்கு எங்கண்டாக்கள் கார்டு ரிவிஷன் பண்ணுறீங்களா? கார்டு ரிவிஷன் என்னென்னா இப்போ உதாரணத்துக்கு பத்து பேர் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை இல்லாமல் என்றால் அது வந்து தொண்ணூறாம் ஆண்டு கார்டராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டுக்கு வந்து சனத்தொகை கூடியிருந்தானே, அப்போ அதை ஜஸ்டிஃபிகேஷன் எழுதி வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு போட்டு கார்டரை ரிவைஸ் பண்ணுவோம். இப்போ டிரெக்டர்ஸ் மேருக்கு அது சம நாலேஜும் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, வாரது போகிறது சின்ன சின்ன வேலைகள் செய்து கொண்டு இருக்கிறது. கார்டு ரிவிஷனில் கடைசி எப்போ கார்டு ரிவிஷன் இருக்கணும்னு பார்ப்போம். அது பிறகு ஸ்டாஃப் இல்லைன்னா டெம்பரரி எடுத்து கொடுக்குறது பார்ப்போம், அல்லது வாலண்டியர் பேசிஸில் ஏதாவது பே பண்ணி கொடுக்கணும்னா பார்ப்போம். அப்படி ரிசால்வ் பண்ண பார்ப்போம். அதே மினிஸ்ட்ரியில் காய்ச்சி எனக்கு ஒரு ஃபார்மசிஸ்ட் எடுத்து கொடுத்துட்டு பெரிய வேலையே இல்லை எனக்கு. இப்போ இப்போ நான் பார்க்குறேன் என்றால் இனி ப்ரொமோ ஹாஸ்பிட்டலில் வந்து டெவலப் பண்ணுறது தான் ஏதாவது ட்ரை பண்ணணும். அங்கே இருக்கிற குழந்தை குளறுபடியில் பிரச்சனைகளை வெளியே போட்டு பப்ளிக்கை கன்ஃபியூஸ் பண்ணுறதை விட்டுட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் இப்போ நான் வந்து லீகலாக போகலாம், அந்த எந்த ஹாஸ்பிட்டல் எனி டைம் போய் எங்கள் டாக்டர் இல்லைன்னு கேட்கலாம். நான் பார்க்குறேன்னு சொன்னால் இரு இருக்கிற டாக்டர்ஸை வந்து நான் பாருன்னு ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஏற்கனவே ஸ்ட்ரெஸ்லாம் இருப்பினம் சரியா. அப்போ இந்த இரவு பன்னெண்டு மணிக்கு வருமாண்டி இரவு பன்னெண்டு மணிக்கு முடிச்சு முடிச்சு முடிச்சுட்டு வெளியே போய் பேஷண்ட்டை பார்க்கலாம் போயிடும். அப்போ அவை கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்லி அடிப்படையெல்லாம் போக பார்ப்பேன். ஆனால் ஐஸ் அடிக்கிற ஆட்களுக்கு பிரச்சனை இருக்குது. பட் நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிய இப்போ இதில் பாயிண்ட் பெட்ரோவில் வந்து கார்டரில் சரியான பிரச்சனை இருக்குது. அங்கே ஒருத்தன் ஸ்டாஃப் இல்லை. எனக்கு தெரியும் அங்கேயும் ஒரு சீஃப் ஃபார்மசிஸ்ட் இருக்கா. நான் நான் இப்போ எம்எஸ்ல சாவச்சேரி எம்எஸ்ஆ இருக்கேன். இங்கே வந்து எனக்கு ஆக்கள் குறைவுன்னு சொல்லி கேசரன் டாக்டர் கேசரன் காய்ச்சி வந்து டாக்டர் கேசரன் அது சம்மந்தம் ஆக்ஷன் மெடிக்கலில் போடுறது. என்ன kethiswaran Sathya dr saththiyamurthi doctor Saman Pathirana எல்லாரையும் நாங்கள் சமன் பண்ணுவோம். அப்படி சமன் பண்ணி அவ ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு கூப்பிடுவோம். அதுக்குரிய வேலையெல்லாம் இருக்குது. பப்ளிக் ஆஃபீஸர்ஸ் வந்து இனிமேல் இந்த மாதிரி சின்ன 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 பிள்ளைத்தனமான வேலையில செய்ய மாட்டேன்னு மட்டும் நான் எதிர்பார்க்குறேன்.
டாக்டர், அந்த இன்றைக்கு உங்களோட ஃபேஸ்புக் தளத்தில் ஒரு பதிவு ஒன்று பதிவு பதிவிட்டிருக்கிறீங்க. அந்த ஆறு கோடியோ ஒரு கோடிக்கு மேலே காசு உங்களோட பேரை சொல்லி மோசடி செய்த அது சம்பந்தமான ஒரு விளக்கம்.
ஓ ஓ ஓ அது ஆமாம் ஆமாம் அது வன்னிமஞ்சன் தான் எனக்கு அந்த பாட்டு அடிக்க செல்லப்பாண்ட பாட்டு அடிக்கல எனக்கு சொன்னவே அது ஃப்ரீயாக தான் செல்லப்பா அவர் அடிக்கிறார். ஆனால் அஞ்சு பாட்டோ நாலு பாட்டு வந்திருந்தது. இடைக்குள்ள ஒரு வசனம் சொன்னால் அவருக்குரிய பேமெண்ட்டை நாங்கள் கொடுத்துருக்க மாட்டோம். எனக்கு அது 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 சம்மந்தமாக நான் விசாரிக்கவே இல்லை. அந்த பாட்டு அடித்தது யார் அடித்தது ஒன்றுமே எனக்கு பாட்டு அடித்து ஒரு மாதப்புறம் தெரியும். பிறகு இப்போ தான் கேள்விப்பட்டேன் அந்த பாட்டு அடிக்கிறதுக்குரிய ஹாசாமன்னு சொல்லி இவர் சம்மந்தப்பட்ட நபர் வந்து இது காசு சேர்த்துருக்கிறார் அம்மாக்கள்கிட்ட, அதுக்கு கொடுக்குறதுக்குரிய பாட்டு அடிக்கக்கூடிய செலவு. அப்போ அதில் கணவர்கிட்ட சேர்த்துட்டு ஒரு தௌசண்ட் பவுண்ட்ஸை மட்டும் அவர்கிட்ட கொடுத்துட்டு மிச்சம் முழு பேர்கிட்ட சேர்த்ததுகள் தெரியாதவங்களுக்கு கிளியராக சொல்கிறேன், எந்த டிக்டாக் தளமும் என்ன பிரதிபலிக்காது. கிளியராக சொல்கிறேன், எந்த டிக்டாக் தளமும் என்ன பிரதிபலிக்காது. ஒரு ரெண்டு மூணு பேரை தான் என்னோட வச்சிருப்பேன். மற்றவர்களை கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து தான் எடுப்பேன். உங்கள்கிட்டையும் சொல்லக்கூடிய அதுதான். அப்போ இப்போ இந்த சின்ன சின்ன விஷயங்களில் பிழை விட்டீங்கன்னு சொன்னால் இப்போ இவ்வளோ ஆழமடா இவ்வளோ காசு எனக்கு வர இருந்தது. உங்களுக்கே வர கம்ப்ளைண்ட் தெரியும், ஆக்சுவலாக டாக்டர் ஃபோன் ஆன்சர் பண்ணுறது. இப்போ ஒரு அம்மா ஒரு ஆள் ஹண்ட்ரட் தௌசண்ட் அனுப்பி போட்டு எனக்கு வந்து ஒரு பொறுப்பு கூறல் இருக்கணும், நீங்கள் திரும்ப திரும்ப கோல் எடுக்க ஆன்சர் பண்ணல. சும்மா எடுக்கிறார்கள், உண்மையாகவே காசு அனுப்பிட்டு எடுக்கிறார்கள், பம்பல என்ன நடக்குன்னு கேட்ப பண்ணுறார்கள், எல்லாரும் மாறி மாறி எடுக்கல. எனக்கு எது முக்கியத்துவம் எது முக்கியத்துவம் இல்லைன்னு ஒரு நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு கோல் தான் கதைக்கிறாங்க. தலையில் நோவலிக்கிட்டுரும். நான் அது பார்த்துட்டு யூடியூபர்ஸை என்ன செய்கிறது யார் எடுக்கிறன்றது நான் ஒன்று தான் உள்ளுக்குள்ளே எடுப்பேன். உள்ளுக்குள்ளே எடுக்கிறார்களும் சரியான ஸ்ட்ரிக்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அதாவது வந்து இப்போ இதை பாவிச்சு காசு வேண்டுன்றது ஒன்று ரெண்டு பேர் தான். அது கூட அன்றைக்கு வந்து அது வரைக்கும் அப்படி ஒன்றும் செய்யலை. அன்றைக்கு வந்து என்னோட கேட்டவர் காலில் கொஞ்சம் இருக்கு கொடுக்க வாங்க கொடுத்துட்டு அதை வீடியோ எடுத்து போட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் இப்போ நானே ஒரு டைம் எடுத்து சொன்னேன், மது ஹெல்ப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி செய்யும் ஒரு ஆசை, பிரச்சனை இல்லை. ஆனால் archchuna டாக்டரோட நிற்கிறேன், archchuna டாக்டர் டீம் செய்யக்கல நீங்கள் ஒரு பிழை விட்டால் அது எனக்கு தான் பாதிக்கும். அதெல்லாம் செய்ய வேணாம்னு சொன்னால் சொன்ன பிறகு நான் தொடர்ந்து செய்யிருக்கிறார். அவர்கிட்ட கொமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கிறேன் நான். அவர் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். வேறு சில பேரப்போ தங்கண்ட விரல் வீக்கங்களை ஜோ தெரிகிறீங்களே ஒரு லெவலுக்கு வந்தவுடனே இவர் என்ன கேள்விக்கிறேன் நானும் ரன் பண்ணுவேன். இப்போ ஜிஎல் தர்ஷன் எப்படி அடிச்சு ராக்கி வச்சிருக்கிறனோ அப்படி இவரையும் அடிச்சு ராக்கி வேணும். ரெண்டு பேருக்கும் வழக்கு போடப்படும், அதில் எந்த டவுட்டும் இல்லை. இவன் கதைகள் இவன் இதுகள் முன்னே இருந்து கிடக்கு தானே, அது எல்லாருக்கும் மட்டும் வழக்கு போடணும். கோர்ஸில் பார்க்கட்டும். நீங்கள் சொன்ன கேட்ட விஷயத்துக்கும் நான் இனி அடுத்தது இப்போ இன்றைக்கு தான் மீட்டிங் போடுறோம். முக்கியமாக அந்த எங்களோட கட்டமைப்பில் இருந்தார்கள் தான் அவையில் ஒரு அஞ்சாறு பேரை நம்பிக்கை எடுத்திருக்கிறேன். அவையை கொண்டு நான் திருப்பி ஒரு பஃபாவை கிரியேட் பண்ணி ஒரு ஒரு அதாவது மத்திய குழுன்னு சொல்லி நம்ம அப்படி ஒன்று கிரியேட் பண்ணுறேன். இன்றைக்கே கிரியேட் பண்ணிடுவேன்.
அது அவைக்குள்ளாலையும் தான் நீங்கள் அந்த கம்யூனிகேஷன் போகும். மற்றது அவசரம் வந்தால் இமெயில் பண்ணுங்க. இப்போ எல்லாருமே இமெயில் பாய்க்க தெரியும், எனக்கு குழந்தை பிள்ளைக்கும் தெரியும் இமெயில் அனுப்புகிறேன். இப்போ இமெயில் பண்ணி நான் அவசரம் இப்படி ஒரு ஃபோட்டோவோட அனுப்பினா நான் அதை பார்த்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். அந்த ஃபோனாக்கள் இப்போ நீங்கள் வரைக்கும் மாசம் பண்ணி கொண்டு தான் வந்து நான் இப்போ தான் சொந்தக்காரர் அடிக்கணும், எல்லாரும் அடிக்கணும். இப்போ ஃபோனை பட்டுன்னு வைக்கல, அது எப்படி இருக்கீங்க அப்படி வைக்கல. இப்போ ஒரு ஆள் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணியிருந்தால் கூட வடிவாக கதை கொண்டு நீங்கள் இங்கே இந்த இடம் வந்து அப்போ நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். பட் டெய்லி காய்ச்சி கொண்டு தான் இருப்பேன். எனக்கு.